ஆறு பந்துகளில் ஆறு சிக்சர்கள், ஐபிஎல்லில் சாதனை சதம், யாரு சாமி இந்த பையன் என வியக்க வைக்கும் பிரயான்ஷ் ஆர்யா. இதுவரை கோப்பையை வெல்லாத அணிகளில் ஒன்று பஞ்சாப் கிங்ஸ் லெவன் அணி. ஆனால் இந்த சீசனில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் மிகச்சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி புள்ளிப்பட்டியலில் முன்னிலையில் உள்ளது பஞ்சாப் கிங்ஸ் அணி. அதற்கு அந்த அணியில் இணைந்துள்ள இளம் வீரர்களும் புதிதாக கேப்டன் பொறுப்பேற்றுள்ள ஸ்ரேயஸ் ஐயரும் முக்கிய காரணங்களாக அமைந்துள்ளன. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடந்த ஐபிஎல் போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ் லெவன் அணியை எதிர்கொண்ட சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி போராடி தோல்வியை அடைந்தது. இந்த போட்டியில் இளம் வீரர்கள் பிரயான்ஷ் ஆர்யாவின் அபார சதத்தால் பஞ்சாப் அணி இருநூத்தி பத்தொன்பது ரன்களை சேர்த்தது. அதன் பின்னர் ஆடிய csk அணி இருநூத்தி ஒரு ரன்களை மட்டுமே சேர்த்து தோற்றது. இந்த போட்டியில் பஞ்சாப் அணி பேட் செய்த பொழுது ஒரு பக்கம் விக்கெட் விழுந்த வண்ணம் இருந்தாலும் மற்றொரு பக்கத்தில் பிரயான்ஷ் ஆர்யா அதிரடியாக ஆடி முப்பத்தொன்பது பந்துகளில் அதிரடி சதம் கண்டார். குறைந்த பந்துகளில் ஐபிஎல் தொடரில் சதம் அடித்த மூன்றாவது இந்திய வீரர் என்ற பெருமையை பெற்றுள்ளார். உள்ளூர் போட்டிகளில் சவுத் டெல்லி சூப்பர் ஸ்டார்ஸ் அணிக்காக விளையாடிய இவர் ஒரே ஓவரில் ஆறு சிக்ஸர்கள் விளாசி கவனம் பெற்றவர். அவரின் இந்த இன்னிங்ஸ் தான் ஐபிஎல் தொடரில் அவரை ஏலத்தில் எடுக்க காரணமாக அமைந்தது என சொல்லலாம்.